இப்போ நாம் பார்க்க போகிறது ninth maths first chapter example sum one point eight போட போகிறோம். கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் கணத்தில் கொடுத்துருக்காங்க ஏபின்ட்டு. ஏ ஏல வந்து இருபது, இருபத்தி ரெண்டு கமா இருபத்தி மூணு கமா இருபத்தி நாலு உறுப்பு கொடுத்துருக்காங்க. பி ஈக்குவல் இருபத்தைந்து கமா முப்பது கமா நாற்பது கமா நாற்பத்தைந்து உறுப்பு கொடுத்துருக்காங்களா? என்பவை வெட்டா கணங்களா என ஆராய்க. இப்போது ஏ பின்னு நம்ம கணம் கொடுத்துட்டாங்க. இதில் வெட்டா கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெட்டா கணத்துக்கான சிம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இது வெட்டு இன்டர்செக்ஷன் அப்படின்னு போடுவோங்க. அதே சேர்ப்பு அப்படின்னா யூனியன், இந்த சிம்பிள் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போது வெட்டா கணம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்துலேயும் வந்து பொதுவாக என்ன இருக்கோ அதை எடுத்து நம்ம எழுதுவோம். அதுவே ரெண்டுலேயும் பொதுவாக எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா அது நமக்கு வெட்டு, அதாவது வெட்டா கணங்கள். சரிங்களா? பாருங்கள், இப்போ ஏ பி நம்ம எடுத்து எழுதியாச்சு. நம்ம என்ன கேட்டிருக்காங்க? ஏ வெட்டு. சரிங்களா? இந்த சிம்பிளுக்கான மீனிங் வெட்டு. சேர்ப்பும் போது யூ இப்படி யூ போடுவோம். யூன்னா யூனியன். இப்போ ஏ என்னது ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாமா? இருபது கமா இருபத்தி ரெண்டு கமா இருபத்தி மூணு கமா இருபத்தி நான்கு வெட்டு. பி என்ன? இருபத்தி ஐந்து கமா முப்பது கமா நாற்பது கமா நாற்பத்தி ஐந்து. இது ரெண்டில் இது பொதுவாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு நம்பருமே ரெண்டுத்துலேயும் காமனாக பொதுவாக இல்லை. அப்போது எப்படி எழுதுவோம் நம்ம? வெற்று கணம். எந்த உறுப்புமே இல்லாதனால வெற்று கணம்ன்றதை இப்படி போட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சிம்பிளில் வெற்று கணம்னு போட்டாலும் சரி. சரிங்களா? அப்போ இங்கே ஏ மற்றும் பி என்பவை வெட்டா கணங்கள் ஆகும். சரிங்களா? ஏன்னா பொதுவான உறுப்பு நமக்கு எதுவுமே இங்கே இல்லை. அப்போது வெட்டா கணங்கள் ஆகும்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.